எங்க உடம்புல சுடுது அம்மம்மா சொக்கு சரியான கூலிதாக கிடக்கு.
பாத்தியா?
இது நாங்கள் வந்து தூதுவளையில சம்பல் செய்ய போகிறோம். இங்கே இதை வந்துட்டு பரண்டு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அதாவது வந்து சட்டி வானை வந்துட்டு காய போடுறது, தண்ணி விட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வைப்போமே. நம்ம
எல்லாத்தையும் குடிக்கும், இப்பத்தைய காலத்தையும் குடிக்காது.
ம்
சளி வெட்டி இருக்கிறார்களுக்கு இது நல்ல.
சாப்பாடு.
வந்து அம்மா எடுத்து வச்சிருக்கா எல்லாம். ஒரு பூ போல பாருங்க, கொஞ்சம் வாங்க. பூ இந்த இதழ்கள் மாதிரி தான் வந்து தூதுவளை சம்பல் உண்மைக்கு நல்லா இருக்கும். இந்த இருமல்காரருக்கு நெஞ்சு நோக்காரருக்குலாம் நல்லதுன்னு சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஜயா.
ஆமாம்மா,
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு எங்கண்ட வீட்டுக்கு முன்னாலேன்னு சொல்லுவோம். இன்றைக்கு வந்துட்டு எங்கண்ட வீட்டுக்கு பின்னால் நிற்கிறோம். என்ன
உங்க முன்னுக்கு போய் இல்லாத அக்னி
இங்கே அம்மா முன்னுக்கு போக அப்படியே வந்துட்டு எங்கே போகிறோமே கிடக்கணே
அக்னி
அக்னி
அக்கினி, அதாவது எரிமலை கிட்ட போய் நிற்கிறமே கிடக்கணே. அவ்வளோத்துல வந்து வெயிலாக கிடக்க பயத்தில் வந்துட்டு பின்னால் வந்து நிற்கிறேன். உண்மை வந்து பின்னால் கொஞ்சம் கூலாக இருக்குது, மரங்கள் வந்து இருக்கிறது வந்துட்டு பின்னால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கு. என்ன கழுவி கழுவி ஊற்றுது பின்னால் பின் இடத்துக்கு வந்துட்டு போயிடல.
கழுவி கழுவி ஊற்றுது.
அவ்வளோத்துல வந்துட்டு பயம் நீ கிட்ட வாங்க, பயப்படாதீங்க.
பக்கம் போகல, பயமா கிடக்கு. ம்
அம்மா இங்கே வாங்க பக்கத்தில். அப்போ நாங்கள் வந்துட்டு எதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்கள் வீட்டுக்கு பின்னால் வந்து நிற்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்குமே வந்துட்டு ஒரு சமையல் காணொலி தான் வந்துட்டு பார்க்க போறீங்க. என்னம்மா கொட்டாவையும் பெறுது போல இருக்குது வெக்கைக்கு.
ஓ
ம்
என்ன இத்தனை பேர் அம்மா எங்கே பார்க்குறீங்க?
திரவு
மாங்காய் மரத்தை பார்த்தோம்.
ஆ அங்கே இந்த மாங்காய் மரத்தை தான் பார்க்குறேன்.
மாங்காய்
அம்மா மாங்காய் வந்துட்டு காய்ச்சிட்டு அம்மாங்க விட அதான் பார்த்து நிற்கிறா.
விடுமா.
அப்போ இன்றைக்கு என்னம்மா சமையல் செய்ய போறீங்க?
நாங்கள் இன்றைக்கு வித்தியாசமாக ஒரு தோசை போடுவோம், neer dosai
ஆ இன்றைக்கு வந்து வித்தியாசமாக வந்து ஒரு நீர் தோசையாம், அதாவது வந்துட்டு ஒரு அரிசி வச்சு தான் வந்து செய்கிறேன்னு சொல்லி அம்மா கதைச்சிருந்தவா.
நீட்டோ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் இப்போ அந்த நீர் தோசை தான் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உண்மைக்கு வந்து கொஞ்சம் மினக்கட்ட வேலை தான் நான் நீட்டாக இருக்க நினைக்கிறேன். என்ன செய்திடலாமா?
செய்திடலாம். கொஞ்சம் ஊறணும், ஊறும்.
ஆ ஊறணும். பார்த்தீங்கன்னா சொன்னால் சரி, நேற்றுமே வந்து ஒரு புறா வந்துட்டு வீட்டை வந்தது சரியோ. அப்போ அந்த புறாவை வந்துட்டு தம்பி பிடிச்சிட்டான், மாறி மாறி பிடிச்சிட்டான்.
வாளிகை ஓட்டு மூடி வச்சது.
அப்போ பிடிச்சிட்டு அப்படியே வாளிக்கு வச்சு மூடிட்டான். என்ன அம்மா வாளிக்கு வந்துட்டு வச்சு மூடி விட்டுட்டான்.
நான் தான் எல்லாம் விட்டேன்.
அது புறா வந்து பார்த்தா தெரியும் எனக்கு கிட்ட வந்து நக்கலா சொன்னான், நான் புறா பிடிச்சி வச்சுக்கேன்.
அவன்
நான் பம்பளை சொல்லுவானுங்க புறா அம்பிடாதாங்க. நான் பம்பளை கண்டுட்டு உண்மை உண்மைன்னு சொல்லி போட்டு கிட்ட நித்திரியா போயிட்டான். இப்போ காலை பார்க்க புறா அதுக்கு நின்று சத்தம் கேட்க போய் திறந்து விட்டுட்டான். நம்ம பிறகு அவனுக்கும் கொஞ்சம் அந்த வெயில் வெக்கைக்கு, அதான் வெயில் வெக்கைக்கு தான் இப்படிலாம் செய்யுது அவனுக்கு.
வெயிலுக்கு மூளை சூடாயிட்டு
அப்போ காலம் அடிச்சு போட்டேன் நான்.
அவன் மம்பு கிடா பிடிச்சவன்.
கா பம்புக்கு நான் பாவம் உயிர் இல்லை.
வம்புக்கு நேற்று மத்தியானம் பிடிச்சி காலமான திறந்து விட்டு வாளிகை வச்சு மூடுவது.
ஓ அப்போ நாங்கள் நாங்கள் வந்து திறந்து விட்டு நாங்களே நமக்கு வந்துட்டு பாவம் அது உயிர் இல்லை என்ன. நீங்கள் இங்கே பார்க்க மாட்டீங்களாமே இங்கே வேலு
விடு, அவையத்தான் பார்த்தோம் நினைக்கிறேன். நீ காண இல்லை.
எதுவும் ஆனால் அம்மா ஆனால் எங்க உடம்புல சுடுது அம்மம்மா சொக்கு சரியான கூலிதாக கிடக்கு.
பாத்தியா?
ஓ சரி ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி இந்த சமையல் செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம். என்ன அதுக்கு முன்னே சொன்னாக்கிறேன் பஸ் டைம் இருந்தா
ம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
அதிலே பெல் பண்ண கொடுங்க சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு.
இப்போ குறைவாக
நீ நுங்கு வெட்டின.
சரி மேம், இப்போ என்ன செய்ய போறீங்க? இல்லை இதெல்லாம் வந்துட்டு பரன், இதை வந்துட்டு பரன் தான் நாங்கள் சொல்கிறோம்.
அரிசி எடுக்கணும்.
நாங்கள் அதாவது வந்து சட்டி வானை வந்துட்டு காய போடுறது இதில் தான்.
ஆ செஞ்ச.
இது ஆமாம்மா நான் தான் செஞ்சு கொடுத்தேன். ஆமாம்மா
மேல் மூடிய காணையில கவங்க.
எங்க
ஆமாம்மா, அன்றைக்கு நீங்களும் அம்மம்மா அம்மாவும் சண்டையா உண்மையே?
என்னது?
ரெண்டு சண்டை விட்ட நீங்களாம்?
ஓ மடா நீ நடவன்.
ஆ இப்போ ஒட்டுமையே.
ஆ
வா
சரி, அப்படி பார்த்தா தெரியுமாங்க, இந்த மாமரம் வந்து காய்ச்சி தான் வந்துட்டு அம்மம்மா அங்கேருந்து அங்கேருந்து பார்த்து கொண்டு நிற்கிறாங்க.
மாங்காய்
இதில் ஒரு மாங்காய் கிடக்கு பாருங்க. இங்கே
அது புளி மாங்காய் யாரு?
இது புளி புளி மாங்காய் தான். அது அந்த மாங்காய் தான் அது கிடந்துச்சு முதல், அந்த மாங்காய் தான் கிடக்கு.
ஆ ஓ அப்போ கொட்டி தரைக்க முடியாது.
அது சரி இல்லைன்னு சரைச்சிடுவோம். அந்த மாங்காயும் சரியான புளிப்பு. நாங்கள் பிரியோசனம் இல்லாத மாங்காய் எல்லாமே என்ன
கொட்டிட்டு கிடக்கும் ரொம்ப வாழ் அரிச்சு
வவ்வால் விளையாடுச்சேன்னு. சரி, நீங்கள் உள்ளே போய் சமைங்க பார்ப்போம் என்ன செய்கிறாண்டு.
அங்கே உமா
ஆனால் உள்ள இதில் நிற்கிற காத்தா கிடக்குன்னு முன்னு போக பயமாக கிடக்கு.
உங்க முன்பக்கம் முழிச்சு பார்க்கலாது.
ம் முன்பக்கம் வந்துட்டு பார்த்தா தெரியும் அவ்வளோத்துல வந்துட்டு வைக்கங்கிற வீட்டை
அந்த இதால முக்கால் எடுத்திருந்தா காணும்.
என்னது
அந்த வெள்ளை அரிசி
வெள்ளை அரிசி என்ன? ஓகே, இங்கே பாருங்க, முன்னுக்கு வந்துட்டு வெயில பாருங்க, கடவுளே தாங்க இல்லாமல் கிடக்குது. முன்பக்கம் போகவே பயமாக கிடக்கு. இங்கே சரியான வெயிலாக கிடக்கு. இங்கே பாருங்க, காலெல்லாம் கொதிக்குதானே அம்மா இதில் நிற்க. சரி, ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். என்ன அரிசி மடுத்த நீங்கள்?
ஒரு கிலோ இந்த சில்வரா
ஒரு சில என்ன அரிசி?
இல்லை
வெள்ளை அரிசி
ஆ, ஒரு சுண்டு வெள்ளை அரிசி நாங்கள் வந்து எடுத்து
இல்லை இல்லை
ரெண்டு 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 போடுவோம் மடிக்க.
வச்சிருக்கோம். ஓ, இப்போ என்ன செய்யணும் இது?
ஆ இதை வடிவா கழுவி நல்ல வடிவா பிணைஞ்சு பிணைஞ்சு கழுவி ரெண்டு தரம் ஊற வைப்போம்.
என்ன செய்யணும்? ம் ம் ஓ ம் ஏன் நம்ம அரிசி கொஞ்சம் மிதக்குது?
நல்ல வெள்ளை அரிசி
ம் ம் எவ்வளோ அம்மா ஒரு கிலோ? ம்
இருநூற்றி ஐம்பது ரூபா.
அம்மா உங்களுக்கு வெள்ளை அரிசியோ குத்தரிசியோ பிடிக்கும்?
நான் இந்த அரிசி காய்ச்சது.
ஆமாம்மா,
எல்லாத்தையும் பிடிக்கும். இப்பத்தைய காலத்தையும் பிடிக்காது.
பிடிக்காத. முதல் வந்துட்டு வழமையாகவே எங்கள் வீட்டை குத்தரிசி தான் வந்து சமைக்கிறது. குத்தரிசி வந்து வந்து சமைக்கிறது. ஆனால் எனக்கு அப்போக்கி அந்த டேஸ்ட்டுகள் தெரியாது. இப்போ இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வரைக்கும் அந்த குத்தரிசி வறுத்து போச்சு. வெள்ளை அரிசி நீட்டாக கிடக்கு. தண்ணி விடணுமே.
ம்
தண்ணி விட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வைப்போமே நம்ம.
ம் அது வெள்ளை அரிசி டப்பண்டு ஊறிடும்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சு போட்டு என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போமே என்ன. ஓகே, இது வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுமே. அப்படியே ஒரு அரை மணி நேரம் வச்சா என்ன அரிசியை இப்போ என்ன செய்ய போறீங்க?
ஓ ஊற வச்சாச்சு. நீ வடிச்சு இந்த கப்பு கப்பு போட்டுட்டு வர.
ஓ, இங்கே பாருங்க, ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டாங்க. அரிசி நல்லபடியாக ஊறி வந்துட்டேன்.
இதைத்தான் இங்கே
ஆ, இங்கால
அதுக்கு நான் சொல்றேன்,
இது இது தூதுவளை.
ஆ தூதுவளை.
இப்போ
இது நாங்கள் வந்து தூதுவளையில சம்பல் செய்ய போகிறோம். இங்கே பாருங்க.
தூதுவளை இலையில சம்பல், இது வெங்காயம், இது
ம் ம் ம்
இதே எடுத்து வழியா காட்டுறோம்.
பச்சை மிளகாய்.
அது என்னென்னத்துக்கு நல்லதுன்னு சொல்லு.
பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பச்சையாக இல்லை, பழம் மிளகாய்.
ஆ என்னத்துக்கு நல்லதுன்னு சொல்லுங்க.
ஆ,
இது என்னத்துக்கு இது மாதிரி
கொஞ்சம் பின்னால் போங்க, வெயில் அடிக்கும். ம் ம்
நெஞ்சு தன் இது மாதிரி எல்லாத்துக்கும்
இங்கே காப்பு இதுக்கு ம்
ஆ எதுக்கு அந்த அரிசிக்கு என்ன? அரிசி தேவையான கொஞ்சம் தேங்காய் பண்ணு. இப்போ என்ன செய்ய போறீங்க?
தண்ணி விட அப்புறம் விட்டு நல்லா இதாக அரைக்கணும்.
ஆ நல்ல இதா.
பசியா
ஆ இப்போ நாங்கள் தூதுவளை சம்பல் வடிவா தெரியுமா? தூதுவளை இலையாண்டு
ஓ,
தூதுவளையில இஞ்ச முள்ளு முள்ளா இருக்கு.
இங்கே பாருங்க, தூதுவளை இலையில வந்துட்டு கொஞ்சம் முள்ளு இருக்கும் பாருங்க.
இஞ்ச
இங்கே
நல்ல ருசியா இருக்கும் சம்பல்.
முள்ளு முள்ளா கூடாது. இஞ்ச நான் இப்போ கத்திரி கத்திரிக்கோளெல்லாம் வெட்டினேன்.
இங்கே பாருங்க, முள்ளை காட்டுங்க அம்மாக்கா.
நான்
இங்கே பாருங்க, முள் எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கும். என்ன இலையிலேங்கிற மேலே என்ன காட்டுங்க மற்ற பக்கத்து.
இஞ்ச காம
இங்கே முள் எல்லாமே இருக்குது தானே.
இதுல எல்லாம் இருக்கு. இது என்னதுக்கு நல்லதுன்னு சொல்லி சொன்னா இது மாதிரி சளி சளி
ம் ம் ம்
நெஞ்சில சாப்பாடு
வெட்டி இருக்கிறார்களுக்கு இது நல்ல. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து வடிவா கழுவி போட்டு பச்சை
தொடர்ந்து சாப்பிடணும்.
ம்
மிளகாயும் போட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு உப்பும் போட்டுட்டு தேசிப்பொடியும் போட்டுட்டு இது டெய்லி ஒரு நாலஞ்சு நாளைக்குன்னா சளி வெட்டு.
ஆனா நல்ல ருசியா இருக்கும் சம்பல்.
ஆ
ஓ அது இங்கே ஒரு அம்மா வந்தவா, கனடாவில இருந்து வந்தவா.
ம்
அந்த அம்மாவுக்கு நான் சொன்னேன்னா அங்கே இல்லையண்டவா.
ஆ
அப்போ இது நல்லதுன்னு சொல்லி சில பேர் இதை அவிச்சு போட்டு
ம்
குடிக்கும்
மல்லி மெப்பன் போட்டு நான் சாரா குடிக்கிறது
ம்
குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைக்கும் கொடுக்கும்.
நல்லது. அப்போ இதை நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போ தண்ணி விட்டு கழுவி போட்டு அம்மா இதை ரெடி பண்ணுங்க, நான் இதை அரைச்சு கொண்டு வரேன்.
ஆ ஆ ஓகே, இப்போ நாங்கள் இவ்வளோதையும் மிக்சியில் கூட அரைச்சிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நீங்கள் உப்பு போடையில நம்ம அதுக்குள்ள ஆ அதாவது வந்து அந்த அரிசிக்கு நாங்கள் காய வச்ச அரிசிக்கு காய வச்ச என்ன அரிசி?
இதுக்கு தேவையான உப்பும் போட்டுட்டு ம்
நனியா விட்டாரு.
நனையோட அரிசிக்கு வந்து உப்பு.
போடு.
ம்
இது நல்லா இப்போ நிறைய போடுவோம்.
ஓகே, நல்ல வடிவாக அரை பண்ணலாம். இப்போ நீங்கள் தூதுவளையே கழுவுறீங்களே, முள் எடுத்துட்டீங்களே?
ஆறு
முள் போட நாக்கில் குத்தினா
நாட்டில் குத்தாரு விடு.
நாக்கில் குத்திடும். ஏன் இதுக்கு போட்டு அரைக்க போகிறோம் பாருங்க. ஆமாம், முள் தொண்டைக்க போகாது உனேம்மா.
அரைக்கிறஞ்சு
ஆ இங்கே பாருங்க, நல்லா திக்காக வந்துட்டு வந்துட்டு அரிசி எல்லாம். நீர் தோசை நம்ம
தனியா கிடக்கும், எலி விடக்கூடாது.
தண்ணியே விடணும், விடணும், விடுறது
தண்ணி விடக்கூடாது நம்ம கணக்காரு.
ஆட பிள்ளை
விடுற
ஆமாம் ஆமாம், நீர் தோசை இல்லை. ம்
நீ தண்ணியை பண்ணிடு.
ஓகே, இப்போ நாங்கள் இதையுமே வந்துட்டு நல்ல வடிவாக அரைக்கணும். என்ன நல்ல வடிவாக அரைக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட போகிறோம் அம்மா அதுக்கான.
இதை கழுவி
ம் ஓகே, இப்போ அதை வச்சுட்டோம். இதே அரைச்செடுப்போமே.
ம்
ஓகே, இதே முகம் நாங்கள் அரைச்செடுப்போமே.
உப்ப போடு,
உப்பு போடுங்க,
தேங்காய்
நல்லா பதமாக கிடக்கண்ணே.
இப்படி இருக்கணும்.
இதுக்கு உப்பு போடுங்க,
இந்த கரண்டியில் இப்படி இருக்கணும்.
உப்பு போடுவோம்.
என்ன
இப்படி படிஞ்சிருக்காமல் ஒரு கணக்காக இருக்கும்.
ம்
அதான் கொஞ்சம் கல்லில் விடுறோம்.
உப்பு
ஒரு வாரம் வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு.
ஓ,
ம்
தேங்காய் பூ ஒரு சுற்றி போட்டு
ம் சரி, இந்த மீன் இந்த இதையுமே வந்துட்டு உப்பும் போட்டாச்சு.
தேங்காய் போடு.
தேங்காய் பூ உப்பு போடுறது.
ஒரு சுற்றி எடுத்து போட்டு மூடணும்.
ஓகே, நாங்கள் இதையும் அடிச்சிட்டு பார்ப்போமா.
எங்க கொஞ்சமா தண்ணி போடணும் தேங்காய்.
சரி, தேங்காய் பூ போடுங்கம்மா. அரைப்பாட்டையில் வடிவேன
ஓ ஓ அதான் நான்
தேங்காய் போடலாம்.
கொஞ்சம் தண்ணி விட்டா இல்லை போல தண்ணி.
இதான் கொண்டு வச்சேன். ஒரு சொட்டு விட்டால் தான் சுத்தும் போல விட.
ஓ இல்லாட்டி சுத்தாது, பிழைச்சி போடும்.
எனக்கு விட்ட தண்ணியா போதும்.
ம் ஆமாம், உலகத்தையும் சாப்பிடுங்க நீங்கள்.
இது பாதி மீன் சொல்லணும் அம்மா பாப்போம்.
ம்
மாமா மாமா, அதாவது உன்னுடைய தம்பி அந்த அன்னைக்கு எத்தனை நாளாக நடக்கும் சரியான சளி.
ஆ இருங்க.
ம் ம்
அப்ப நான் நேற்று சொன்னேன், நான் இப்படி தூதுவளை ஆஞ்சு மாமா ரெண்டு மூணு நாளைக்கு சம்பல் அடிச்சு சாப்பிட்டா சளி பட்டு மாட்டான்.
ம்
நான் அந்த என்ன கேட்கலையேன்னு கேட்கக்கூடாது, எல்லாம் செய்து சொல்லி கேட்க வேண்டாம்.
ம்
அப்ப நான் பார்த்தேன் ரெண்டே செய்தோம் செய்து போட்டு
ஆ வடி அரைச்சாச்சு என்ன? இங்கே பாருங்க, நல்ல வடிவாக தூதோட சம்பளம் வந்து அரைச்சி எடுத்துட்டோமே. இன்னும் வெயில்
சாப்பிடு வெயில்
ஏசி ஒன்று கூட்டா நல்லா இருக்கு. ஒன்று வீட்டு
கூட்டப்பா காசு இடம் தானே தானே.
ஒரு லட்சம் ரூபா வேணுமா அம்மனே?
ராஜா.
அது அதுக்கு ஏற்ற மாதிரி வீடு வாசல வச்சிருக்கோம்.
அது பூட்டலாம், பூட்டுறேன்டா காசு
இப்ப உதவிதான் எங்களுக்கு கவலை.
ஆ
நல்லா இருக்கும் இல்லை நித்திர
அதான் பக்கத்துல நாங்களும் தெரிஞ்சு போக மாட்டோம்.
ஆ நான் தேஞ்சல இவ்வளோ நீங்கள் தெரியாதையும்.
ஆ
சரி ஓகே, இப்போ நாங்கள் சம்பளம் எடுத்துட்டோம். இங்கே பார்த்தா தெரியும், அம்மா வந்துட்டு தோசை சுடுறாக்காக சட்டியை வந்துட்டு ஹீட் பண்ணுறாக்காண்டி வச்சிருக்கா பாருங்க. இங்கால தான் அந்த மா வந்துட்டு அந்த அதாவது வந்து அரிசியெல்லாம் ஊற போட்டு எடுத்து வச்சோமா அரைச்சிடலாம் எடுத்து கூடாக்க. இதுவும் ஹீட் ஆகட்டும்.
இது நல்லா ஹீட் ஆகணும்.
ஓ அது நான் சொன்னேன். நான் விளங்கும் தானே கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா ஹீட் ஆகினா தான் அதை விட கணக்காக வரும்.
அம்மா சண்டை போகிற மாதிரி நிற்கிறீங்களா அந்த உருவு போல?
ஆ நான் ஆஸ்பத்திரி போகணும்.
ம் சரி ஓகே, என்னோட ஹீட் ஆகட்டும். ஓகேம்மா, நாங்கள் போடுவோம் என்ன?
இது இப்படி தந்துடணும்.
என்ன
எல்லா இடம் பரவுற மாதிரி விடணும். இதுதான் அது ஒரு பெரிய கரண்டி என்று இல்லையே.
ஊற்றுங்க அவ்வளோதான் அப்படி
அப்படி தம்பிடப்படும்.
இஞ்சி அம்மு இல்லைங்க
இன்னும் தண்ணி விட்டா இந்த மாதிரி கொண்டு கொண்டே கிடக்கிறது.
அப்படி தம்பிடுறதம்மா.
இப்படிதான் புரியுதான் பாருங்க.
ஆ
அப்படி அந்த ஓட்டம் தெரியாமல் இல்லாம போடணும்.
மூக்கட்டுன்னா
நீ அதுவும் குறைச்சி விட்டுட்டு மூடணும்.
கேஸ் முண்டை தான் முடிஞ்சது
அந்த கண்ணாடி கிளாஸ் இதில் கிடக்கம்மா கிடந்தா இருக்கு.
என்னம்மா? அம்மா கேஸ் முண்டை தான் முடிஞ்சது.
ஆ ஆ
இது இப்படி சரியோ செய்கிறது? இங்கே பாருங்க அம்மா பொங்கி வருது நானே. அப்போ ஒன்றும் போட இல்லையே. பெரிய தோசை தான் வந்து வருது பாருங்க. இல்லாத இடத்துக்கு நான் கொஞ்சம் முழுவதும் சரியில்லை, வஞ்சாம இல்லாமல் ஓட்டையாக கிடக்கு, வடிவு இல்லாமல் கிடக்கு. சரியோ இதோட விடுவோம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு வேகட்டுமே. தேசி புளி விட போறீங்களே, மிச்சத்தை சாப்பிடுங்க. அந்த கொட்டையும் போடணும் மணி எப்பமா. அது என்ன தூதுவளை சாம்பார் பிடிக்கும் தெரியுமா? சோத்தோடு சாப்பிட்டு மணியாக கிடக்கு.
உனக்கு என்ன தெரியும்?
நான் முதல்ல சாப்பிட்டு நான் அப்போக்கு முள்ளு இல்லை.
பொய் பொய்
சத்தியமா அம்மா செஞ்சிருந்தீங்களா வீட்டுக்கா?
இல்லை, பொய் சொல்ற.
இப்படி தண்ணி இல்லாதது கல்லு போல விட, கல்லு போல விட.
ம் என்னண்டம்மா தண்ணி கொஞ்சம் விடவில்லை என்ன அம்மம்மா?
அம்மா விடாம மெனி இருக்கும்.
அம்மம்மா அம்மா தெரிஞ்ச செய்கிறா, அம்மம்மா சொல்றா அப்படி விடாது வந்து. சரி ஓகே, இது நல்ல வடிவாக வந்து வேகி கொண்டு வரைக்க கணக்காக இருக்கும். நல்ல வடிவாக வேகட்டும் என்ன, நல்ல வடிவாக தான் கிடக்கு.
ம் இதே விட்டேன்.
நான் விட்டது அது பாவம் ஓட்டையாக கிடக்கு, ஓட்டையாக வடிவில்லாமல் கிடக்கு.
இல்லை,
என்ன
ஏது இப்போ இதோ ஆ அசல் சம்பலை இப்படித்தான் சொல்லணும் வீடியோக்கு.
அசுத்தங்கள் கூலிகள் தூதுவளையில சம்பளம் செய்யலாம்.
சரியா?
தூதுவளை காணாது.
அப்போ என்னமோ தடுமனெல்லாம் பறந்துருமே நாக்களுக்கு இருமல்.
தரங்களோட நெஞ்சு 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 சளி.
சளி.
ஆ சளிக்கெல்லாம் நல்லது.
ஒரு பத்து பதினஞ்சு நாளே சாப்பிடுவோம்.
ஆ அதுக்குள்ளே சளி மாறிடும்.
ம் ம்
சரி ஓகே, இப்போ நாங்கள் தோசை வந்து போகிறீங்களேம்மா?
ஓ, இதை அப்படியே மடிச்சு விடுவோம்.
ம் விடுவா விடுங்கோ.
ஓகே,
அவ
அது நல்லபடியாக வந்துட்டு அம்மா செஞ்ச சொல்ல தேவையில்லை நாளா
ம் நான்
அது கொஞ்சம் முடையும் தான் என்ன செய்கிறது
அரிசிமா
அது வேற நல்லதா?
என்னம்மா மாமா?
அரிசிமா இங்க பாரு.
இதை பாருங்க, ஒன்று நாங்கள் முதல்ல சுட்டு எடுத்துட்டோமுங்கோ. அதை ட்ரையல் பார்த்து நாங்கள் நல்லா வந்திருக்குது. அப்போ இப்போ தான் ஃபேயா என்னம்மா அம்மா மஞ்சு பாருங்க ஒருக்கா பேயா சொல்லுங்க.
ஆ ஏ யா
பேயா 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 பண்டியன்னு சொல்லுங்க.
மாட்டுக்கோ
ஆ நை
பிரிஞ்சு போ.
ம் நல்லா கிடக்கண்ணு.
அது
என்ன மேம் ஒரு ஆண்டு வேறுங்க ஒருக்கா
தூங்கணும் தூங்க நானும் நல்ல ருசி.
நல்ல ருசி என்ன
அம்மா பிடிச்சுதான் ருசி.
இங்கே அம்மா என்ன விடுறாண்டு அம்மா கண் அடைச்சி போனவன் பார்த்துட்டு தான் உங்க பாருங்க.
ஏ
ரெயில இடம் முடியணும் மணி அம்மா.
அது எனக்கு தெரியும்.
சரி என்ன
ம் மூடி விட போறோம்.
சரி ஓகே, எப்படி மூடி விடுவோம் நாங்களே.
ம்
ஆனால் கொஞ்சம் பாருங்க, காஞ்சி கொண்டு வர பக்கம் இந்த கலர் வந்துட்டு ஒரு மேலால விட கொஞ்சம் கலர் வித்தியாசமாக கிடக்கு, வெள்ளை கலரில் பார்த்தீங்களே, கண்டுபிடிச்சிட்டேன்.
ம் சரி.
ஓகே, இப்போ நாங்கள் சுட்டு போட எல்லாத்தையும் சாப்பிட பார்ப்போமே.
ம்
ஓகே, எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு எடுப்போம் பாருங்க.
ம்
எடுக்க போறீங்களா உதயம்? என்ன செஞ்சீங்க?
அம்மா என்னால சத்தியமா தாங்கல தெரியுமா?
ஓகே நேம்மா, சரியான ஓகேயா கிடக்கணேம்மா. இங்கே வாங்க, இது ஒரு நூல் மாதிரி வந்துட்டு தானே. இது இஞ்சி வாங்க, கொஞ்சம் வந்து அம்மா எடுத்து வச்சிருக்கா எல்லாம்.
சத்தியமா தாங்கவே முடியாதான்.
ஓகே
இந்த கொண்டு வாங்க.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. ஒரு என்ன மாதிரி என்னென்ன அம்மம்மா பார்த்தா தெரியுமாம்மா, வெளியால் போய் கதிரையும் போட்டுட்டு ஆள் இருக்கு போங்க. அப்படி வெளியால் பார்ப்போம் மழைக்கா. இங்கே பாருங்க அம்மம்மா பாருங்க, எல்லாரும் தோசை சாப்பிட்றாக்காண்டி என்னம்மா இருக்கிறான்ட்டு.
தோசை ரெடி.
இங்கே பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்களுக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்னம்மா உண்மையாக வந்துட்டு
இந்த இந்த
இது என்ன அது?
ஒரு பாலப்பம் மாதிரி கிடக்கு பார்க்க. என்ன சாரி, வெள்ளையப்பம்.
பாலப்பனில் இது ஒரு ஃபேஷன் வெள்ளையப்பம்.
வெள்ளையப்பத்தின் டிசைன்லாம் கிடக்கு. அந்த தூதுவளை சம்பல் வந்து நல்லா இங்கே ஒரு பூ போல பாருங்க.
ஆனால்
இங்கே வாங்க, பூ இதழ்கள் மாதிரி தான் வந்துச்சு நோமலாக வந்து இருக்குது.
நல்ல உடனே அரைச்சு ஊற வச்சுட்டு அரிசி உடனே சுட என்ன டேஸ்டா இருக்கு என்ன?
ஓ, நீங்கள் மூத்த துறைங்க பாவமாக கிடக்கு.
அது கூட கிடக்கும். என்னால இப்ப தான் எப்படி உண்மை அம்மா பச்சை மிளகா சம்பல் செத்தர் மிளகா சம்பலை விட இந்த தூதுவளை உடம்புக்கும் அவ்வளோ நல்ல சொல்லுவாப்பம்.
சம்பளம் எப்படி அம்மா? இங்கே அம்மம்மா இப்போ அங்கே விரும்பி சாப்பிட்றா. ம் ஆ
அவிச்சு குடிக்கலாம், குழந்தைகளுக்கெல்லாம் அவிச்செல்லாம் பெருக்கலாம் தெரியும் ஒரு அளவான வயசுக்கார பிள்ளைகளுக்கு.
ம் எப்படி
இந்த தோசைக்கு சம்பல் வேலை
மற்ற இருமல் இருமல் சளி தேசி புளியும் போட்டு உப்பும் போட்டு பச்சை மிளகா மட்டும் தேங்காய் பூ கொஞ்சமா போட்டு அதை சம்பல் செய்து ரெண்டு மூணு நாள்
ஏ நல்லா முறி எடுத்து
இங்கே வாங்க, அப்படியே ஒரு பின்னல் மாதிரி இங்கே பாருங்க, ரொம்ப நல்லா கிடக்கு. இங்கே டிசைனாக வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே ஒரு முறை செஞ்சு பாருங்க, உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அப்போ உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்குது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
இது நான் சுட்டு காலமைக்கு சாப்பிடலாம்.
ம்
உடனே சுட்டு காலை அடிச்சு சாப்பிடலாம் தானே இப்படி.
நல்லா
ஓ
ஆனால் உண்மையா பக்கம் செய்கிற ஒரு சாப்பாடு தான். அரை மணி நேரத்தில் வச்சே தான். நாங்கள் இப்போ காலம்பு ஒரு அஞ்சு மணி கிளம்பினோம்டா.
அதை விட நாங்கள் இப்போ தோசை சுட்டா கூட இப்படி வராது என்ன உண்மையா என்ன போட்டு நான் தேங்காயும் வெள்ளை பச்சை அரிசியும்
ம் என்னம்மா காலமே ஒரு அஞ்சரை கிளம்பி வச்சோம்னா காலம் சாப்பாட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம், இன்னும் நல்லாவும் இருக்கும். என்ன
ஆனால் கொஞ்சம் உப்பு காணாம்.
ஆ கணக்கு
கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
அது இந்த வெள்ளை பச்சை
மற்றது வந்து இந்த தூதுவளை சம்பல் உண்மைக்கு நல்லா இருக்கும். அந்த இருமல்காரருக்கு நெஞ்சு நோக்காரருக்குலாம் நல்லதுன்னு சொல்றேன். என்ன
உண்மையை தான் தூதுவளை நான் மாமாவுக்கு வச்சு விடுவேன்.
இது மாமாவுக்கு தான் நிறைச்சாங்க.
ஆ மற்றதுமே வந்துட்டு அந்த இதில் நான் நினைச்சேன்னா முள்ளு குத்து மண்ணா குத்தே இல்லை, நான் அரை வெட்டுருக்கு
அது முள்ளு சின்ன முள்ளு தானே.
அதுல இருக்கிறது தான் முள்ளு.
முதல்ல காமா செஞ்சிருந்தா அது. ம்
இதே மாதிரி இன்னும் ஒரு இலை இருக்கு அந்த மொசு மொசு பேன்னு சொல்லி ஏனேம்மா அது நல்ல மன டேஸ்டா இருக்கும்.
ம் அம்மா எப்படி இருக்குமே சொல்லுங்க.
உனக்கு நல்ல மாதிரி.
உண்மை இல்லை, கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம்
அண்டைக்கா சொன்னா நான் தூத்துவளை சம்பல் அரைப்பம்னு சொல்லி அரைக்கல.
ம்
இன்றைக்கு நான் மேலே கண்டேன் நான்.
ஆ
அது அக்காவளோடையில நல்ல இதாக உயரமா வளர்ந்து நிற்கிது. நாவல் கலர் பூ பூக்கும்.
இப்போ
சரி.
நான் மரத்திற்கா காட்டணும்
ஆனால் அந்த வெள்ளைக்கு பச்சை கலரில் சம்பல் சாப்பிடக்க உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போகிறோம். நீங்களுமே வந்து உங்களுக்கு என்னென்ன சமையல் சேவைன்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே.
செய்து காட்டுவேன். நல்லா இருக்கு. எனக்கு இந்த தோசையை பார்க்க பிடிக்கும்.
கண்டிப்பாக வந்து நாங்கள் செஞ்சு காட்டுவோம். உண்மைக்குமே நீங்கள் சொன்னால் நாங்கள் செஞ்சு காட்டுவோம்.
தோசை சும்மா உளுந்து போட்டு சுட்டா சாப்பிட இது நல்ல ருசியாக கிடக்கு.
ஆனா இது நல்லா கிடக்கு என்னண்ணே.
சரி ஓகே, நாங்களுமே வீடியோ முடிச்சுக்கொள்வோம். கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க கமெண்ட்ல தேவையான சாப்பாட்டுகள் எல்லாத்தையும் அம்மா வந்து கண்டிப்பாக தன்னால் முடிஞ்சால் அதை செஞ்சு காட்டுவா. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுறோம் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம்.
நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.